குறைவா ஆலோசனை பேசும்போது அவங்க பொறுக்க முடியாது இல்லையா? bjp அசைன்மெண்ட் தான், ஒரு பிளாக்மெயில் பேர் வழி அவ்வளவுதான். அதெல்லாம் டிஷர்ட் போட்டு கேஷுவலா ரெண்டு கையும் ஆட்டிட்டு தான் போறாரு. போய் தொலைறா அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு, சரிங்களா? ஆனா காவல்துறை கடைபிடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்ல. ஒரு நல்ல விஷயம்னு கேட்டீங்கன்னா அந்த பிள்ளை உயிருக்கு வந்துச்சு. அந்த அளவு ஒரு போதையை போட்டு அங்கேயும் உலகி தொலைஞ்சு அது ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு தெரியாது. மூணு வருஷத்துல வந்து அவருடைய டார்ச்சர் தாங்காம அது டைவர்ஸ் வாங்கி போயிடுச்சு. அந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். அவர் தங்கச்சி கணவர் வந்து காங்கிரஸ்ல புள்ளி. அவர் அம்மாவுக்கு வந்து வீட்டுல வந்து பெரிய அளவுல பொருளாதாரம் கிடையாது. திருச்சியில வந்து அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல பஞ்சாயத்து நடக்குது. என்ன பண்ணிட்டா வக்கீல் படிச்ச சர்டிபிகேட்டை வந்து அவன் வச்சுக்கிட்டான். போலீஸ்லயே சில ஆட்கள் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவான். தலைவலி சரண்டர் ஆகுற மாதிரி ஒரு டிராமா போடுறான். இப்போ ரீசெண்டா நாலாவது ஒரு பொண்ணு ஜோடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் குணமே பிறவி குணமே அதான். இப்போ அடப்பாகல ஏன்னு சொல்லாம போய் நீங்க மட்டும் தனியா போய் கடையை போட்டீங்களா அப்படின்ற டென்ஷன்ல தான் அவங்க ரெண்டு பேரும். இவங்களுக்கு என்னமோ அந்த ஒரு சம்பவம்லாம் அந்த மாதிரி.
SakthiCineNews viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
எஸ், ரொம்ப நல்லா இருக்கிறேன் சார். இப்ப ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி, யூடியூபர் மற்றும் அவரை பத்திரிகையாளர்னு சொல்லிக்கக்கூடியவங்க அண்ட் பல பேர் அவர் வந்து புலனாய்வு புலி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிற savukku shankar அவர்களுடைய கைது பத்தி தான் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க.
சார் வந்து கோயம்புத்தூர் அப்புறமா தேனி, தேனியில அரெஸ்ட் பண்ணி தாராபுரத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அண்ட் அதுக்கப்புறம் அவர் வந்து கோயம்புத்தூர் கூட்டிட்டு போய் அதுக்கப்புறம் அவர் வந்து அங்க சைன் கூட போட முடியல, கை வந்து உடைஞ்சு போச்சு அப்படிலாம் சொல்றாங்க. இது எல்லாமே பிளான் பண்ணி தான் அவருக்கு வந்து பண்ணிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதுல முதல்ல வந்து ஒரு ஒரு விஷயத்தை நான் தெளிவா பதிவு பண்ணிடுறேன். இப்ப நீங்க சொல்ற அந்த நபர் வந்து வேற கூட சொல்றதுக்கு நமக்கெல்லாம் அது விரும்பலாம். ஒரு பிளாக்மெயில் பேர் வழி அவ்வளவுதான், ரைட்டுங்களா? அவரை பொறுத்தளவு ஒரு பத்திரிகையாளரே கிடையாது. நம்ம ஒரு நியாயமான பத்திரிகையாளர், சமூக அக்கறை உள்ள மனித நேயம் உள்ள ஆளு, மனித சமூகத்திற்காக சமூக நீதிக்காக இதற்காக குரல் கொடுக்கிற ஆளு, எழுதுற எல்லா பத்திரிகையாளரும் நமக்கு சக தோழர்கள் தான். இவரை பொறுத்தளவு, இந்த நபரை பொறுத்தளவு பத்திரிகையாளரே கிடையாது. அவர் ஒரு பிளாக்மெயில் பேர் வழி. அது ஒரு அந்த யூடியூப்ன்ற பேர்ல வச்சுக்கிட்டு அது ஒரு பிளாக்மெயில் பேர் வழி, அநாகரிகம், யாரையுமே வந்து அவதூறு, அசிங்கம், ஆபாசம் இது பேசுறதே வாடிக்கை வச்சிருக்கிற ஆளு. அதனால அவர் வந்து பத்திரிகையாளர் லிஸ்டுக்குள்ள சேர்க்கிறத நான் வந்து என்னைக்குமே அதை வந்து நான் அதை வந்து எதிர்க்கிற ஆளு. பத்திரிகையாளரே இல்லாதங்கும்போது அதுக்கப்புறம் ஒரு கோவை சிறையில் வந்து வண்டி போகும்போது ஆக்சிடென்ட் ஆச்சு. அது வந்து விபத்துன்றது அது வந்து விபத்து. ஏன்னா நீங்க திட்டமிட்டு விபத்து நடக்கும்னு நினைச்சா சங்கர் ஒரு சைடு, அந்த ஒரு நபரை ஒரு சைடு உட்கார வச்சு ஒரு ஒரு ஏத்தி ஏத்து மரத்துல வந்து இப்ப பண்ணியிருக்கலாம் போலீஸ். அதெல்லாம் வந்து விபத்து அதிகாலையில அவரை தேனியில வச்சு அரெஸ்ட் பண்றாங்க, லாட்ஜில் வச்சு அரெஸ்ட் பண்ணி மொத்தமாக தூக்கிட்டு போகும்போது அதிகாலையில போகும்போது விபத்து ஏற்படுது. அது ஒன்றும் பெரிய திட்டமிட்டெல்லாம் கிடையாது. அது ஒரு விபத்து, அது ஒரு கையில ஒரு லேசான ஒரு காயத்தோட அதுக்கடுத்து அரசு மருத்துவமனைக்கு போய் செக்அப் பண்ணிட்டு ஜெயிலில் அடைச்சு அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட் முன்னால் ஆஜர்படுத்தி ரிமாண்ட் வாங்கி கோவை மத்திய சிறையில் அடைச்சிட்றாங்க. அதன் பிறகு மறுநாள் அதுக்கு மறுநாள் என்ன பண்ணாங்கன்னா, அவர் வக்கீல் வந்து வெளியில வந்து அவர் வந்து கண்ணை கட்டிட்டு தலையில தலையை பூரா முடி முகத்தை அப்படியே மூடிட்டு நாலஞ்சு ஏழு எட்டு போலீஸார் சேர்ந்து வந்து அவரை வந்து பைப்பில் ஈர ஈர துணி கிட்டி அடிச்சதா சொல்றாங்க. அதற்கு முன்னால் உள்ள அந்த இதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சில வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியா ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாம் டிஷர்ட் போட்டு கேஷுவலாக ரெண்டு கையும் ஆட்டிட்டு தான் போறாரு. சரிங்களா? அதனால இப்ப அதை வயதுன்னு ஒன்று இருக்கு. அது நம்ம அடிச்சாரா அடிச்சாங்களான்றது இன்னமும் தெரியாது. அது வந்து நீதிமன்றமும் அதற்குரிய விசாரணை அமைப்புகளும் வந்து அது சொன்னாதான் அது வந்து நமக்கு உண்மை புரியும். அவர் வந்து வெளியில பொதுவா நீங்க வந்துட்டு கோர்ட்ல வந்து சொல்லும் போது என்ன அடிச்சாங்க வச்சாங்கன்னு சொல்றது எல்லாருடைய எல்லா அக்யூஸ்டுகளுடைய பழக்கம் தானே. இவர் வந்து ஒரு அக்யூஸ்டு தானே. ஏன்னா இவருக்கு வந்து இன்னைக்கு நேற்று ஒரு மிரட்டல, கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல், ஒரு பிளாக்மெயில் அப்படின்றத ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளா வந்து ஒரு விடாம கடைப்பிடிச்சுக்கிட்டு இருக்கிற நபர் தான் அந்த பேர்வழி.
ஓ
ஆமா, அதுல வந்து நீ என்னைக்கு யூடியூப்னு ஒண்ணு வந்து ஒண்ணு வந்துச்சோ அன்னைக்கே வந்து இந்த பிளாக்மெயில்ன்ற ஒரு விஷயம் வந்து வந்துச்சு. இப்போ அதனுடைய வழியில தான் நிறைய பேர் இப்போ ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இந்த பிளாக்மெயில் விஷயத்த கையில எடுத்துக்கிட்டு வெளியில சுத்திக்கிட்டு தர்றாங்க. அவங்களுக்கு அநேகமா அடுத்தடுத்த காப்பு வந்து போலீஸ் மாட்டும். ஏன்னா இது வந்து ஒரு கட்டுப்படுத்த வேண்டிய விஷயம்தான். நீங்க பொது வெளியில ஒரு சினிமாவை பத்தி, அதாவது சினிமாவில வந்து நடக்கிற விஷயங்கள், நடிகர்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் அதை பேசுறது வேற, படத்தினுடைய வெற்றி தோல்வியை பத்தி பேசுறது வேற, படத்தினுடைய குறைகளை சொல்லி பேசுறது வேற. அது மாதிரி ஒரு அரசாங்கம், அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய குறைகளை, அதோட திட்டங்களுடைய குறைகளை, அந்த மக்களுக்கு போகாத விஷயங்களை, ஆஹ் தோல்வி அடைந்த திட்டங்களை பத்தி பேசுறது அது எல்லா பத்திரிகையாளர்களுக்கும், அது நியாயமான பத்திரிகையாளர்களுக்கு மட்டும், நான் சொல்றது பத்திரிகையாளர்கள் மட்டும்தான், சரிங்களா? அவர்களுக்கு வந்து அது ஒரு ஒழுங்கா செய்வாங்க, அது முறையா செய்வாங்க, அரசு கவனத்துக்கு கூட. அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் சொல்றதை வந்து அரசாங்கம் காது கொடுத்து கேட்கும், கண் கொண்டு பார்க்கும். பார்க்கும்போது சரி சரி பண்ணிக்கிறோம், சம்பந்தப்பட்ட பத்திரிகை நிர்வாகத்துக்கே போன் பண்ணி ஆஹ் சரி பண்ணிக்கிறோம், அது ஒன்று தப்பு நடந்து போச்சு, ஏதோ ஒண்ணு அரசு தரப்புல மறுப்போ இல்ல எங்க தரப்புல நடந்தது சரின்றதோ வந்து கொடுக்கறது எல்லா அரசாங்கத்தினுடைய நியாயமான பத்திரிகையாளர்களுக்கும் அது அவங்க கடைப்பிடிக்கிற தனக்குத்தானே கடைப்பிடிக்கிற சுய ஒழுக்கம் தான். ஆனா இந்த பேர்வழியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திட்டிதுப்புன்னு வந்து பெண்களை பத்தி ஒரு அரசாங்கத்துல ஒரு முதலமைச்சர் இருக்காரு, முதலமைச்சருடைய குடும்பத்தாரு, ஒரு அமைச்சர் இருக்காரு, அவருடைய மனைவி, அவருடைய மகன், பெண் குழந்தைகள், அவருடைய வாரிசுகள் வந்து ஒரு ஆபாசமா அப்படின்னா வந்து பொது வெளியில நீங்க விமர்சிக்கும் போது எல்லாருக்குமே நீங்க வந்து அது ஒரு கட்டத்துக்கு மேல சகிச்சுக்கிற முடியாது இல்லைங்களா? அது நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், இதான உண்மையா இருக்க முடியும். அதனால போலீஸ் வந்து விஷயம் கூட சொல்லுவாங்க, அதாவது காவல்துறைக்கு வந்து பொறுப்பு வகிக்கிறவர் முதல்வர் ஸ்டாலின். தேர்தல் நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பேர்வழி இப்ப என்னென்ன கட்டுக்கதைகள், என்னென்ன ஆபாச கூத்துகள், வன்முறை, பிளாக்மெயில்கள் என்னென்ன வகையான இருக்கோ எல்லா வகையான இது இழி இழிவான நடவடிக்கைகள் பூரா அந்த நபர் பண்ணான். அப்புறம் அவங்க நாட்டுல அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. சரி போய் தொலைறா, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்ட்டு. சரிங்களா? ஒரு கட்டத்துக்கு மேல முதல்வர் வந்து காவல்துறைக்கு பொறுப்பு வைக்கிற முதல்வர் தான். இப்போ தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க தேர்தல் நேரத்துல பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இது என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு போட்டு கொடுக்குற வேலை, I T department, income department போட்டு கொடுக்குற வேலை, எல்லா வேலையும் இந்த வந்தாலும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். காட்டி கொடுக்குற வேலை தான். இது ஒரு bjp அசைன்மெண்ட் தான். திமுக வந்து நீங்க வந்து ஆட்சி ரீதியாகவோ இல்லை ஒரு ஊழல் சொல்லி குற்றச்சாட்டு சுமத்தியோ வந்து நீங்க வந்து ஆட்சியை வந்து டேமேஜ் பண்ண முடியாது. அப்போ தனிநபர் தாக்குதல் அப்படிங்கிறது bjp கைவந்த கலை. அது எல்லாரையும் தனிநபர் தாக்குதல் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட ஜீன்ல ஓடுற விஷயம் bjp. அப்போ இந்த நபரை கையெடுத்து திமுகவினுடைய முதல்வரையும் அமைச்சர் அமைச்சர்களை வந்து தனிநபர் வந்து ஆபாசமான விஷயங்களை தாக்கும் போதுதான் அவங்க வந்து கண்டுக்கல, அவங்க ஆட்டில் போய் தொலைலான்னு போயிட்டாங்க. காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதல்வர் வந்து எவ்வளவு பொறுமையாகவும் கண்ணியமாகவும் கடைப்பிடிச்சார். ஆனா காவல்துறை கடைப்பிடிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. நீங்க இப்ப காவல்துறையில வந்து பெண்கள், பெண் காவலர்கள், அது சப் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், கான்ஸ்டபிளா இருக்கட்டும், அவர்களை பூரா வந்து நீங்க அதாவது அதை சொல்ல எனக்கே வந்து நான் கூசுது. நம்ம அந்த வார்த்தையை சொன்னோம்னா அவனுக்கு நமக்கு வித்தியாசம் தான் அப்படிங்கும்போது காவல்துறையில வந்து நீங்க கண்ணிய குறைவா ஆலோசனை பேசும்போது அவங்க பொறுக்க முடியாது இல்லையா? அப்ப அவங்க வழக்கு போடத்தான் செஞ்சாங்க. சைபர் கிரைம் வச்சு first Kovai S I, lady S I வச்சு வாங்கினாங்க, உள்ள கொண்டு போனாங்க, போயிட்டாங்க. இப்போ நேற்று முந்தா நாள் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அவர் வந்து அடிச்சேங்கிறாரு. அவர் வந்து நீதிபதி வந்து விசாரிக்கிட்டு இருக்காரு. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம்னு கேட்டீங்கன்னா, இதே இந்த நபரை வந்து குண்டாசில கைது செய்யப்படலாம் அப்படி அது வந்து கூடாது அப்படின்றத அவருடைய அலுவலகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. அதை விசாரிக்கும் போது நீதிமன்றம், உயர் நீதிமன்ற நீதிபதி அரசர் வந்து சொல்லியிருக்காரு ஒருத்தர், மூணாவது நபர் அவரை குண்டாசுல போடுவாங்க, நீ எப்படி மூணாவது நபர் வந்த, அவர்ல சொல்லணும், நீ ஏன் முதல்ல உள்ள வந்த அப்படின்னு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருச்சு. இப்ப அதை மீறி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு தரப்புல வந்து இல்லைங்க வந்து நாங்க வேற ஒரு விஷயம்லாம் இருக்குங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப நீதிபதியே சொன்னது என்னன்னா, அந்த யூடியூப்புகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வேலைன்னு இதுதான் நல்லா சரியான தருணம்
அது சொல்லியிருக்கிறாங்க.
அப்படிங்கிறத அதை ஒரு சுட்டி காட்டியிருக்காங்க. அதற்குண்டான ஒரு முறையான ஒரு வரணும். இப்ப நீங்க நியாயமா நடக்க வேண்டிய பயப்பட வேண்டிய இல்லைங்களா?
ம்
நீங்க ச வந்து சட்டத்துக்கு புறமாகவும் பிளாக்மெயில் பண்றவன் தான் வந்து பயப்படணும். நியாயமான கருத்துக்களை, பொதுமக்கள் பிரச்சனைகளை, சினிமா பிரச்சனைகளை சொல்றவன் வந்து பயப்பட வேண்டியதில்லை. அதனால அது ஒரு இப்போ நீதிபதி வந்து ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா இந்த மாதிரி ஆட்களுடைய நடமாட்டமும் கம்மியாகும், பொழப்பும் குறைஞ்சு போயிரும்ல.
இல்ல இப்ப நீங்க சொல்லும் போதே வந்து சொன்னீங்க அவர் வந்து தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரையும் தாக்கி பேசுறது அதுதான் உங்களுடைய அஜெண்டாவே வச்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இப்ப அவருடைய தனி வாழ்க்கையவே வந்து நிறைய பேர் இப்ப பேசிட்டு இருக்கிறாங்களா, அவரை வந்து குறை சொல்லணும் குற்றம் சொல்லணும்ன்றதுக்காக. சோ அது சரிங்களா?
ஆமாம், அதாவது என எனக்கு தெரிஞ்ச என்னன்னா, ஒரு பெண்கள் சமுதாயத்துல பொது வெளியில அவர் வந்து இழிவாகவும் ஆபாசமாகவும் பேசாத ரெண்டு நபர் வந்து அவருடைய தாயாரும் தங்கையும் நினைக்கிறேன். அவங்கள தான் பேசி நான் கேள்விப்பட்டதில்லை. ஒருவேளை அந்த நபர் போதையை போட்டு எங்கேயும் உளறி துளைஞ்சு அது ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு தெரியாது. அந்த கூத்து எப்படி இருந்தா பொது வெளியில போயிட்டு அவருடைய தாயாரையும் அவருடைய உடம்பிறந்த தங்கையும் மட்டும்தான் பேசல. மற்ற எல்லா பெண்களையும், பத்திரிகையாளர்கள், நீதிபதிகள், வக்கீல்கள், போலீஸு, எல்லா பெண்களையும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது, அங்க போனா இங்க போனாங்கிறது எல்லாத்தையும் சகட்டுக்கு பேசி பேசக்கூடிய நபர். ஏன்னா அவன் யோக்கியமா இருந்தா தானே வந்து இதாக இருக்க முடியும். பொதுவாக அந்த அளவுக்கு சொந்த ஊர் வந்து தஞ்சை தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்துல தான். அவருக்கு அவருடைய சொந்தத்துல தான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு மேல அவருடைய சொந்தத்துல தான் திருமணம் நடந்தது. அந்த பொண்ணு வந்து திருச்சியில ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருந்தவங்க, மண்ணியல் துறை. இவருடைய நடவடிக்கை அப்பவே வந்து ஹராஸ்மெண்ட் ஓவர் ஆகி அந்த பொண்ணு வந்து ஒன்றரை ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல டைவர்ஸ் விட்டு போயிடுச்சு. அவங்க ஒரே சொந்தத்துக்குள்ள பண்ணலாம். அப்புறம் ஏன்னா அப்போ வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்ததுனால வீட்டு அவங்க பொண்ணு தரப்புல இருந்து சரி கவர்மெண்ட் மாப்பிள்ள அப்படின்னு ஒரு நினப்பு இருக்கும் இல்லையா. அவர் ஒன்றரை ரெண்டு வருஷத்துல வந்து அவருடைய டார்ச்சர் தாங்காம அது டைவர்ஸ் வாங்கி போயிடுச்சு. அவர் பிறகு சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றாரு கல்யாணம் பண்றாரு அதோட குடித்தனம் நடத்துறாரு. குடித்தனம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அடி அது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அதையும் டார்ச்சர் பண்ணி அட்டி தாங்க முடியாம கொடுமை தாங்க முடியாம அந்த பொண்ணு ஓடிடுச்சு. விட்டா போதும், உயிர் விட்டா போதும், உயிர் பொழைச்சா போதும்னு அந்த புள்ள ஓடி போச்சு. அந்த புள்ள ஓடுனதையும் மறைச்சுதான் மூணாவது ஒரு பொண்ணு, வக்கீல் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வெறும் நிலவும் மொழி செந்தாமரை அப்படின்னு அந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார். அந்த பொண்ணு வந்து நடுத்தர வர்க்கம் தான், ரொம்ப அவங்க அப்பா கிடையாது, அவங்க அம்மாவுடைய சப்போர்ட் மட்டும்தான். இவனை நம்பி அந்த பொண்ணு கழுத்தை நீட்டிருச்சு, வந்துருச்சு. குழந்தை நிறமாச கர்ப்பிணியா இருக்கு. அப்போ அந்த பொண்ணு வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு படிச்சு முடிச்சு அது பார் கவுன்சில் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய கட்டா அந்த அந்த சூழல். அப்போ ஒரு நிறமாச கர்ப்பிணியா வந்து ஆஸ்பத்திரியில சேர்க்கும் போது என்ன பண்றான், இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா என் தங்கச்சிக்கு வந்து தத்து கொடுத்துடணும், ஏன்னா தங்கச்சிக்கு குழந்தை இல்லை அப்படி. அவர் தங்கச்சி கணவர் வந்து காங்கிரஸ்ல பெரும் புள்ளி அவர், சரிங்களா. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இப்போ திருவள்ளூர்ல காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரா, பாராளுமன்ற வேட்பாளர், பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக இருந்தவர் சசிகாந்த் செந்தில், அவர்தான் தங்கை கணவர். அப்போ வந்து நான் சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னால டிஸ்சார்ஜ் ஆகி வருது. அந்த வீட்டுல இருக்கிற பணிப்பெண்ணை நிப்பாட்டுறான். அந்த பொண்ணு ஒரு ஒரு கர்ப்பிணியை வந்து பிரசவம் ஆகி வரும்போது அதனுடைய வேதனை, வலி, உடல்நிலை எப்படி இருக்குன்றது பெண்ணாகி உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் நமக்கும் தெரியும், மனுஷனா இருக்கா எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த பணிப்பெண்ணை நிப்பாட்டுறான், பல வகையில சித்திரவதை பண்றான். ஒன்றரை மாச பச்சை பையன், குழந்தை, ஆண் குழந்தை, அதோட அது வீட்டை விட்டு கிளம்பிடுது. கிளம்பி அவங்க அம்மாவோட அவங்க அம்மாவுக்கு வந்து வீட்டில் வந்து பெரிய அளவுல பொருளாதாரம் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பெண்ணுடைய தோழிகள், நண்பர்கள் எல்லாம் உதவி பண்ணி இப்ப இருக்கும்போது ஒரு ஒரு வருஷம் கழிச்சு பலபடி கூப்பிட்றான். அப்போ திருச்சியில் வந்து அவங்க சொந்த சொந்தக்காரங்க வீட்டில் பஞ்சாயத்து நடக்குது. அப்போயும் தண்ணியை போட்டு அந்த பிள்ளையாட்டி கூட்டு குடும்பத்துக்கு முன்னாலேயே எல்லாருடைய எல்லாருக்கும் முன்னாலேயும் கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்றான். சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே இனிமே வந்துட்டா இருந்தா உயிர், அந்த பிள்ளை உயிருக்கு வந்துருச்சு. சரிங்களா? அது ஓடி ஓடி போயிடுச்சு. அந்த நண்பர்களுடைய ஆதரவு எல்லாம் போகுது. என்ன பண்ணிட்டான், வக்கீல் படிச்ச சர்டிபிகேட்டை வந்து அவன் வச்சுக்கிட்டான். அதை வந்து இவன் தூக்கிட்டான். அந்த ச வக்கீலுக்கு அந்த சர்டிஃபிகேட் அது இருந்தால் தான் போய் பதிய முடியும். இதை வச்சுக்கிட்டு அதை விளையாட்டு காட்டுறான். விளையாட்டு காட்டா அந்த பொண்ணு கத்தேரி கம்ப்ளைண்ட் கமிஷனர் ஆஃபீஸ் அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனுக்கு இவனுக்கு என்ன பெரிய கொடுமைன்னா, இவன் யார் எந்த போலீஸ், இப்போ வந்து போலீஸ பெண் போலீஸையோ போலீஸ் எல்லாமே ஏடிஜிபில இருந்து எல்லாரையும் மிரட்டுவான் அவன். அப்பயும் ஆனாலும் போலீஸ்லயே சில ஆட்கள் வந்து அவனுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. அப்ப அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்து கதறி ஒன்றும் பண்ணலைன்னா போலீஸ்ல அந்த பொண்ணு வந்து கோர்ட்டு போய் தான் அவனுடைய அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வக்கீலுக்கு பதிவு பண்ணிச்சு. இதெல்லாமே வந்து அப்படின்னா கடலூர் ஜெயில், இப்ப நீதிபதியை வந்து அவமானப்படுத்தினதா போன வருஷம் வந்து கடலூர் மதுரை உயர்நீதிமன்றம் கட்டிட்டு கடலூர் ஜெயிலில் இருந்தாப்புல. ஆமா, அதற்கு முன்னால் இந்த பொண்ணு சட்ட போராட்டம் நடத்தி அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி இப்போ ஓரளவு இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ அந்த பையனுக்கு வந்து பத்து வயசு ஆயிடுச்சு. இவன் சட்ட போராட்டம் நடத்தி இவனுக்கு எதிராக வந்து வந்த உடனே பலபடி சரண்டர் ஆகுற மாதிரி ஒரு ட்ராமா போடுறான். அந்த போல போடா நீ ஆச்சும் பொழப்பாச்சு போயிடுச்சு. இப்போ மூணாவது முடிஞ்சா இப்போ ரீசெண்டா நாலாவது ஒரு பொண்ணு இங்கே சென்னையில தான் ஒரு ரெண்டு வருடங்கள் ஒன்றரை வருடத்துக்கு முன்னால அது ஒரு ஸ்பா சென்டர் நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ விலையில விழுந்திருக்கு அந்த பொண்ணு. அது கதி என்ன போகுதுன்னு தெரியல. அதனாலமா பெண்கள் வந்து யாரா இருக்கட்டும், நீங்க உண்மை உண்மை தெரிஞ்சா பேசு. உண்மை இருந்தாலும் நீங்க அநாகரிகமாகவும் ஆபாசமா பேசுறதுல உனக்கு என்ன கேடு, உனக்கு என்ன, நீ அப்படி என்னத்தான் நீ கண்டுட்ட, பொழப்பே தான் அப்படிங்கும்போது அவங்களோட பர்சனாலிட்டி அப்படித்தான். ஏன்னா அவங்க வந்து முழுக்க வந்து நேரமும் வந்து நிதானம் இல்லாம இருக்கக்கூடிய ஆள் தான்.
அப்ப இந்த கஞ்சா கேஸ்லாம் வந்து ஜோடிச்ச கேஸ் இல்லைன்றீங்க.
இல்ல இப்ப குணமே தானம்மா. அதனால வந்து இதுக்கெல்லாம் இது ஜோடிக்க வேண்டியா இருக்கு.
யோக்கிய வந்து யோக்கிய வர்றான் செம்படுத்துன்ற கதை மாதிரி தான். அதனால இவருக்கெல்லாம் வந்து ஜோடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் குணமே பிறவி குணமே அதான். நீங்க நிறைய சேனல்கள்ல வந்து பேசும்போதே போத நிதானத்தோட இல்லாம தான் பேசுவாங்க அந்த ஆட்கள். அவனுடைய ஏன்னா இவருடைய இவருடைய ஆபீஸ் ஆட்களே ரெண்டு மூணு பேர், ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால இவருடைய ஆபீஸை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து புதுக்கோட்டை பகுதிகளில் அறந்தாங்கி பகுதிகளில் ரெண்டு பேரை பிளாக்மெயில் பண்ணி மணல் மணல் மாஃபியாக்களை அவங்க அவங்கள பிளாக்மெயில் பண்ணி இப்போ சில லட்சங்களை வாங்கின கேஸில் அரசாகி உள்ளெல்லாம் போனாங்க அவங்க ரெண்டு பேரும். ஆமாம், அப்போ என்னன்னா இவன் இப்போ அந்த அடப்பாவில ஏன்டே சொல்லாம முட்டிலடா அப்படின்னு. அதாவது முதல்ல வந்து அத்துமீறின போலீஸு அப்படி இப்படின்ட்டு கொந்து கொதிச்சு கொந்தளிச்சவன் அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வாங்கினது கரெக்ட் தான் தெரிஞ்சிருச்சு உனக்கு, கன்ஃபார்ம் பண்ணிட்டான். கன்ஃபார்ம் பண்ணோன்னா அதுக்கு பிறகு அடப்பாவில ஏன்ட்டு சொல்லாம போயிட்டு நீங்க மட்டும் தனியாக போய் கடையை போட்டீங்களடா அப்படின்ற டென்ஷன்ல தான் அவங்க ரெண்டு பேரும். ஏன் அவங்க ஒரு ஆறு மாசமா நம்ம உள்ள இருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த இப்போ இவரே வந்து போன வருஷத்துக்கு மேல வந்து கடுமையாக நீதிபதிகளை கடுமையாக விமர்சனம் பண்ணதால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அது தானாகவே முன் வந்து விசாரிச்சு நீதி மதுரை நீதிமன்றம் கடுமையான நிபந்தனையோட தான் அவருக்கு ஜாமீனை கொடுத்துச்சு. ஒழுங்கா வாயை மூடிட்டு இரு பேசாம அப்படின்ட்டு. அது பூரா வாய் சும்மா இருக்காது. அதனால பல வீடு ஆரம்பிச்சாரு. இப்போ பல வீடு தூக்கிட்டாங்க. இப்போ என்ன வரிசையா எல்லாம் நான் சே சேலம் எஸ்ஐட்ட சேலம் லேடி எஸ்ஐட்ட வாங்கிட்டாங்க, திருச்சி உறையூர் டிஎஸ்பிட்ட வாங்கியாச்சு. எல்லா மாநகரங்கள்லையும் பெண் காவலர்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் வாங்க ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து எப்படி போனாலும் நீங்க கஞ்சான்றதை நீங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கஞ்சா அவரை அவரை பிடிச்ச தேனி ரிச தேனியில் ஒரு ரிசார்ட்ல தான் பிடிச்சாங்க, ரிவேரா ரிசார்ட்டுன்ட்டு. அது ஒரு காங்கிரஸ் பிரமுகருக்கு சொந்தமான ரிசார்ட்டு தான். ஆமாம், இவருக்கு வந்து நீங்கள் எங்கே எந்த ஊருக்கு போனாலும் சரிம்மா, இவருக்கு வந்து பெரிய ரிசார்ட்டு பெரிய காட்டேஜ் புக் பண்ணி கொடுக்குறத பார்த்தீங்கன்னா பிரபல சேனல் ஒன்று தான். அந்த சேனல் நிர்வாகமே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து திமுகவை வந்து விமர்சனம் பண்ணுறத இவர் பண்ணணும், அசிங்கப்படுத்தணுன்ற ஒரு அஜெண்டா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அதனால இவர் எந்த ஊருக்கு போனாலும் ஹைட்டுக்கு பெரிய செவன் ஸ்டார் ரேஞ்சுக்கு தான் போய் இவர் தங்குவோம் ஆளு. அதனால அது எல்லா ஏற்பாடும் பக்கா ஏற்பாடு, எல்லா ஏற்பாடுமே நான் சொல்றது எல்லாமே அடங்கும். எல்லா ஏற்பாடும் அந்த சேனல் தான் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி போகும்போது தேனியில் வந்து அந்த சேனல் தரப்புல இருந்தா அந்த ரிசார்ட்லேயே ஏற்பாடு தங்கியிருக்கும் போது தான் போலீஸ் உள்ளே வந்துருச்சு. நான் புலந்த நீங்கள் போதை இந்த ஜாபர் சாதிக்கா ஒரு மூணு மாதத்துக்கு மேலே அரசு விஷயத்தில் வந்து ஒரு டைரக்டர் அமீர் பேர் வந்து பெரிய அளவில் சிக்கலாயிடுச்சு.
ம் ம்
அவர் அதில் வந்து ரெண்டு மணி நேரம் விசாரணைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. அவர் இப்போ ரோட்டில் இப்போ பொதுவெளியில் தான் இருக்காரு. அவர் எப்போ தான் அவர் அவரை வந்து தலைமுறை ஜாபர் சாதிக்கு வந்து எத்தனை ஆயிரம் குடிச்சிருக்கேன், ஒரு முக்கிய ஆதாரம் வந்துருச்சு, என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் கையில் இருக்கு, பேப்பர் பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு மாதிரியே பேசுவாங்க. இவங்களுக்கு என்னமோ அந்த ஒரு சம்பளம்லாம் வந்த மாதிரி இவங்களுக்கு வந்து மத்திய உள்துறையில இருந்து மினிஸ்டர் வந்து இவருக்கு அனுப்பின மாதிரியே வச்சுக்கிட்டு அடிப்பாங்க. இதே இதே பைப்புன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் தர்றேன் வரல, அவங்களுக்கு உதவல் எடுத்திருக்கோம் ரைட்டுங்களா? அந்த மாதிரி தான் இந்த ஆதாரம் அடிப்படை ஆதாரம்லாம் இருக்காது.
ஆனா இப்போ அவங்க பேசுனது வந்து கருத்து சுதந்திரத்துல இவங்க திமுக இப்போ தேவையில்லாம கை வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பொதுவெளியில பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பொது அப்ப வேற மாதிரி தான் இருப்பான் ஆளு.
கருத்து இதுல என்னமா இருந்துச்சு கருத்து சுதந்திரம்? இதுல வந்து கருத்து சுதந்திரம் தானே. அதுக்கு முதல்ல இவனை அரெஸ்ட் பண்றதுக்கு முதல் நாள் தானே உலக பத்திரிகை சுதந்திர நாள்ன்றதுக்கு அறிக்கை வாழ்த்து சொல்லி தானே முதல்வர் அறிக்கை விட்டுருக்காரு. அதாவது இவனை பொறுத்தளவு இந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்மளுக்கு பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம், விவசாய சுதந்திரம், விளக்கண சுதந்திரம்லாம் இந்த இவங்ககிட்டலாம் பேசக்கூடாது. சமூக வலைத்தளம்னா என்ன? சமூக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கு, அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லலாம். இப்ப வந்து பொதுவா என்னன்னா சமூக வலைத்தளம்ன்றது சமூக கொலைத்தளமாகி போச்சு. அம்பட்டு பேரும் அவன் அவன் வாய திறந்தான்னு அட்டி சும்மா எவன் அவன் ஜப்பான்ல இவனை தெரியும், ஜாக்கி சானை தெரியும், அமெரிக்காவில் மைக்கேல் ஜாக்சனை தெரியும்னு கவுண்டமணி செந்தில் காமெடி மாதிரி தான் எல்லா பேரும் இந்த ஆதாரம் வச்சுக்கிட்டு கேட்கிறாமா.
ஆனா இப்ப நீங்க பேசும்போதே சொன்னீங்க, சும்மா அதாவது முதல்வரே சும்மா விட்டாலும் போலீஸ் எப்படி சும்மா விடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா போலீஸ் வந்து கடைசியா முதல்வருடைய அந்த இதுல தானே இருக்குது. அவருக்கு ஏன் தேவையில்லாம அவங்களுடைய பேர் கெட்டு போற மாதிரி தானே இப்ப நடக்குது.
அவன் அவங்க துறைக்கு பொறுப்பானவர் முதல்வருங்கும் போது காவல்துறையில இருந்து பெண் போலீஸ்
இப்ப முதல்வர் சொல்லிதான் இவங்க எல்லாம் வந்து இப்படி பண்றாங்கன்ற மாதிரி தானே பேச்சு போயிட்டு இருக்குது.
சொல்லிடலாமா? இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்க செய்வாங்கம்மா. இதெல்லாம் இதற்கெல்லாமே முதல்வர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இவனெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு அவருக்கு அஜெண்டாவா? மூணாவது ஆண்டு அவர் நாட்டுல போயிட்டு இருக்காரு, நான் என்னென்ன நாட்டுக்கு செஞ்சிருக்கேன், மக்களுக்கு செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இவனை அரெஸ்ட் பண்றதுக்கெல்லாம அவர் யோசிப்பாரு. அதெல்லாம் போலீஸ் ஆட்டோமேட்டிக்கா செய்வாங்க. நீங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து நீங்க முதல்வர் சொல்லணும், அவர் ஆடுவாங்கன்னா ஒரு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு நாடறிஞ்ச பிரச்சனைங்கும் போது இவன் நாட
சோ இதுக்கு வந்து கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது வந்து பொது
அதை நிறுவு போலீஸ் நடைமுறைமா அது. அதனால அதுக்கு இதுக்கு முதல்வர் சொல்லித்தான் செஞ்சாரு. அவருக்கு இதான் வேலையா இவன் அரெஸ்ட் பண்ண சொல்றது? அதான்.
கடைசி வரைக்கும் அவருடைய பேரை கூட உங்க வாயில இருந்து சொல்லவே இல்லை. ஆனா அவரை பத்தி மத்த விஷயம் எல்லாம் சொல்றீங்க, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது நம்மளுடைய பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு விவரிச்சு சொல்லியிருக்கிறீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.